ஓம் சாந்தி. பக்தியில நம்ம இறைவனை சர்வ சம்பந்தத்தோட நினைச்சோம். பாட்டெல்லாம் கூட பாடியிருக்கிறோம். துமி ஹோ மாதா பிதா துமி ஹோ, துமி ஹோ பந்து சகா துமி ஹோ. தாயும் நீயே, தந்தையும் நீயே, அனைத்து உறவும் நீயே, உண்மையான நண்பனும் நீயே. அந்த மாதிரிலாம் பக்தியில கடவுளை பாடணும் நினைச்சோம். ஆனா அந்த சம்பந்தத்தை நினைக்கிறதுனால வரக்கூடிய ரஸ் அதை நாம அனுபவம் பண்ணோமா அப்படின்னா பண்ணல. கடவுளை நினைச்சதோட சரி, எல்லா சம்பந்தத்தோட. ஆனா இப்பதான் அவர் யாரு என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உண்மையிலேயே நம்ம அந்த சம்பந்தத்தோட கடவுளை நினைக்கிறோம். சாதாரணமா எல்லா ரிலேஷனும் இருப்பாங்க, ஆனா மனசால அனாதை போல இருப்பாங்க. அப்படி ஏன்னா கடவுள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சர்வ சம்பந்தம் அந்த ரஸ் மனுஷங்க கிட்ட கிடைக்காது. அப்பதான் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுனாலதான் அனாதை. அப்ப அனாதைகளா இருக்கிற நம்மளதான் கடவுளை சர்வ சம்பந்தங்களோடைய அந்த அனுபவத்தை கொடுத்து சனாத்தனா இறைவனே துணைவனாக இருக்கிறாரு. அந்த மாதிரி மாத்தி இருக்கிறாரு. சனாதன தர்மம்னு சொல்றோம். சனாத்தனா என்ன அர்த்தம்? எல்லா சம்பந்தத்தோட இறைவனை நினைவு செய்வதுதான். அவர் பிராக்டிகலா அப்படிதான் இருக்கிறாரு. இப்ப நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்பு சம்பந்தம் இறைவனோட வச்சிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இறைவன் தந்தையாக, ஆசிரியராக, சத்துகுருவாக இருக்கின்றார். அதே சமயத்துல நற்றுணையாவது நமச்சிவாயமே அப்படின்னு நம்ம கடவுளை சொல்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சம்பந்தத்திலையும் கடவுளை நினைச்சாலும் இந்த துணைவன் அப்படிங்கிற சம்பந்தம் தான் அந்த மாதிரிதான் கடவுளை நினைக்கிறோம். அதுக்கேத்த மாதிரி அவரோட உதவியும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த சம்பந்தத்துல அதிகமா நினைக்கிறோமோ அந்த சம்பந்தம் பாபாவுடைய, அதாவது இறைவனே அந்த சம்பந்தத்தோட பலனையும் உதவியும் செய்யறாரு. இப்ப ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, ஒரு உதாரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு விஷயம் இருக்கு. அதுல ஒரு விஷயம் ஒரு முறை அப்ப ரோசி பெஞ்செல்லாம் இருந்த டைமு, அப்ப ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு லிங்கம் கிளம்பி மவுண்ட் அபுக்கு போகுது. 12 ஜோதிர்லிங்கத்துல இருந்து எந்தெந்த இடத்துல அந்த ஜோதிர்லிங்கம் இருக்கோ அங்க இருந்து ஒரு லிங்கம் கிளம்பி போகும். அதற்கான வண்டிலாம் செஞ்சாங்க. அப்பதான் நம்ம சரண்டரான புதுசு. அப்ப ஒரு பெரிய வண்டி, அதுக்கு டெக்கரேஷன் பண்ணணும், அதுக்காக சகோதரிகள்லாம் அனுப்பி வைங்க. நான் அப்போ வெளி சென்டர்ல இருந்தோம். அப்ப வர சொல்லியிருந்தாங்க.
இப்ப என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு கீதா பாடசாலையில போயிட்டு கிளாஸ் எடுக்கணும், கோர்ஸு. அது எடுத்துட்டு அங்கேருந்து நேரா சாந்திதாம் வரணும், அண்ணா நகர் வரணும். அப்ப அந்த மாதிரி போய் கோர்ஸ் எடுத்து முடிச்சா வாணி எடுக்கணும்னு அந்த பழைய ஆத்மாக்கள் இருந்தாங்க. அந்த வாணியும் எடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து வந்து வெயிட் பண்ணா அது என்ன டைம் தெரியல, ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது இருக்கும் போல இருக்கு. அதனால பயங்கர வண்டியே வரல. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி கடைசியில ஒரு வண்டி வந்தது. அந்த கீதா பாடசாலை நந்தம்பாக்கத்துல இருக்கு. அங்கேருந்து கிளம்பி அது ஃபுல் டைரக்டா அண்ணா நகருக்கு வண்டி வரல, அங்க சைதாப்பேட்டை வரைக்கும் வந்துச்சு. அங்கேருந்து இன்னொரு வண்டி பிடிக்கணும். அங்கேயும் 1 hour wait பண்ணி பயங்கர ரஷ்ல ஏறிட்டேன். ஆனா பயங்கர டயர்டா இருந்தது. ஈவினிங் நைட்டு சாப்பிடல, மதியமும் சரியா சாப்பிடல, ரொம்ப டயர்டா இருந்தது. அந்த நின்றுட்டு தான் வரணும், அவ்வளோ ரஷ்ஷு. அதுக்கப்புறம் எப்படியோ அங்கேருந்து அண்ணா நகர் ரவுண்டானால வந்து விட்டுட்டாங்க. அவங்க நைட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்கும், மணி 11 கூட இருக்கலாம் அந்த டைமு. அப்போ வந்து யாருமே இல்லை, எந்த நடமாட்டம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அந்த பேக் வேற 2-3 டேஸ் அங்கே தங்கணும் சுங்குவார்சத்திரத்துல. அந்த ட்ரெஸ் வேற இருக்கு பேக்ல. அதை எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்டெப்பு கூட வைக்க முடியல. அப்புறம் நான் வந்து அப்படியே வச்சுட்டேன் கீழே பேகை. இப்போ பாபாட்ட வந்து சொன்னேன், பாபா நீங்க வந்து 1000 கையுடையவங்களை நினைங்க, நம் மனுஷங்களுக்கு 2 கை தானே இருக்கும், உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல நான் வந்து உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னால ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல, நாம சாந்தாம் போய் சேரணும், ஒண்ணுமே இல்லை, அப்படியே காலியா இருக்கு ரோடெல்லாம், எதுவுமே இல்லை. அப்ப மேல பார்த்து பாபாட்ட மனசால நினைச்சேன், அவ்வளவுதான். அடுத்த செகண்டு திடீர்னு ஒரு ஆட்டோ வந்து நிக்குது பக்கத்துல. அந்த ஆட்டோ டிரைவர் சொல்றாரு, ஏறுமா நான் உங்களை அங்க விட்டுறேன் அப்படின்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறமா நான் வந்து அப்ப மணி 11 மேலதான் இருக்கும், 11:30 கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் சரி பாபா நினைச்சிட்டேன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, பேகை தூக்கிட்டு என்னால ஒரு ஸ்டெப்பு வைக்க முடியல. அது உள்ள உக்காந்தாச்சு. நேரா கொண்டு வந்து சாந்தாம் வாசல்ல இறக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவரு பைசா கூட வாங்கல, என்ன ஏது எதுவுமே தெரியாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் பாபா வந்து அந்த ஆத்மாவை டச் பண்ணியிருப்பாரா இல்ல அதனால அவர் வந்து அங்க வந்து நின்னாரான்னு தெரியல. ஆனா நான் எப்ப பாபாட்ட சொன்னேனோ அடுத்த செகண்ட் அந்த ஆட்டோ வந்து அங்க நின்னுதான் உண்மையிலேயே அது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அப்புறம் லிஃப்ட் வழியா அப்படியே மேல வந்துட்டேன். மேல வந்து படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் காலைல சரியாயிடுச்சு எல்லாமே. இது ஒரு அனுபவம். இன்னொரு அனுபவம் வந்து பாத்தீங்கன்னா, எங்க லௌகீக மதர் வந்து கொஞ்சம் பிகேவா தான் இருந்தாங்க. ஆனா லாஸ்ட்ல அவங்களுக்கு இந்த சுகர் அதெல்லாம் இருந்தது. ஒரு 3 டேஸா அவங்க வந்து ஒரு கோமா ஸ்டேஜ் மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனா கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. நான் 4வது நாள் கிளம்புறோம் ஹாஸ்பிட்டல் போறதுக்காக. அப்போ வந்து காலையிலேயே அந்த டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, இந்த பல்ஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி இருக்கு, அதனால வந்து வென்டிலேட்டர் வைக்கணும், ஒரு 4 மணிக்கு வென்டிலேட்டர் மாத்திடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இப்போ இருக்கிற கண்டிஷன்ல ஆப்ரேஷன்லாம் எதுவும் பண்ண முடியாது, ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட்டும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, வென்டிலேட்டர் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போதான் வென்டிலேட்டர் வச்சு முடிச்சிருக்காங்க டாக்டர்ஸ்லாம். அப்புறம் கொஞ்ச நேரம் உள்ளே வர வேணான்ட்டாங்க. ஒரு வெளியில ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா நான் உள்ளே போனோம். உள்ளே போனாக்கா அந்த வென்டிலேட்டர் தான் வச்சிருக்காங்க. கை கால்லாம் அப்படியே சில்லுன்னு இருந்தது. அப்புறம் நான் வந்து பக்கத்துல ஸ்டூல்ல உட்காந்து நான் திருஷ்டி கொடுத்துட்டே இருந்தேன். அவங்க ஒரு லாஸ்ட் செகண்ட்ல இருப்பாங்க போல இருக்கு. அப்போ வந்து திடீர்னு ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வேதனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல, அந்த முகத்துல வந்து அந்த வேதனை தெரிஞ்சுது. அப்ப நான் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு அவங்களோட நெத்தியில பார்த்துட்டு பாபாவை நினைவுல இருந்துட்டு, பாபா இந்த ஆத்மாவுக்கு ஒரு அமைதி கொடுங்க அப்படின்னு ஒரு 3 முறை சொல்லியிருப்பேன். பாபா இந்த ஆத்மாவுக்கு ஒரு சாந்தி கொடுங்க, அமைதி கொடுங்க அப்படின்னு. உடனே வந்து ஃபேஸ் வந்து அப்படியே சாந்தமா மாறிடுச்சு. அப்ப எனக்கு வந்து ஒரே ஆச்சரியம், நம்ம மனசா சேவை பாபா பண்ண சொல்லுவாரு, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை அந்த ஆத்மா ரிசீவ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி ஃபேஸ்லாம் அப்படியே சாந்தமா அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு ஃபேஸ்லாம். அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, பாபா வந்து அந்த ஆத்மாக்கு சாந்தி கொடுத்துட்டாரு. அப்புறமா நர்ஸ் வந்து கொஞ்சம் செக் பண்ணணும் அப்படின்னு போக சொன்னாங்க. அப்புறம் செக் பண்ணிட்டு சொன்னாங்க, அவங்க வந்து சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரே ஆச்சரியமான விஷயம். எப்படின்னா அந்த சரீரம் விடுற அந்த லாஸ்ட் செகண்டு அந்த பாபா வந்து அந்த ஆத்மாக்கு சக்தி கொடுத்துருக்கிறாரு. அந்த முகம் மாறினது உண்மையில அது பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது பாபாவே ஃபீல்டுல இறங்கி உதவி செய்யறாரு, பட்டு கண்ணில் பார்க்க முடியாது. துணைவனா இருக்கிறாரு, ஆனா அவரை கண்ணில் பார்க்க முடியாது. முக்கியமான இந்த மாதிரி உதவியெல்லாம் வந்து கடவுளால தான் செய்ய முடியும்.
அந்த மாதிரி பாபா வந்து ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலை நிறைய வந்திருக்கு, நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் செகண்ட்ல அப்படி ஒரு உதவி செய்வாரு. அது வந்து கண்டிப்பா சத்தியமா அது இறைவனாலதான் அந்த மாதிரிலாம் செய்ய முடியும். காற்று புக முடியாத இடத்துலலாம் கடவுள் புகுந்துடுறாரு. நிறைய சேவையில நிறைய விஷயங்கள்ல பாபாவுடைய உதவி வந்து கிடைச்சிட்டே தான் இருக்கு. நல்லது. ஓம் சாந்தி.